நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்போ மழை பெய்யுது எப்போ மழை பெய்யலைங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இதனால என்னென்னா அந்த நோய் தொற்றுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது குறித்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் என்னென்ன எடுத்திருக்காங்க, ஆக்ஷன் எடுத்திருக்காங்க நம்ம கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்குங்க இந்த மழை காலங்களில் வந்து நமக்கு இந்த ஃப்ளட்டு இந்த மாதிரி இடத்துல வர இடத்துல நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அறிவுரையின்படி முன்னாடியே ஒரு அவேர்னஸ் எங்களுக்கு வந்து அலர்ட்னஸ் மீட்டிங் ஒன்று அவங்க மேடம் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த தலைமையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 8 நடமாடு மருத்துவ குழு இருக்குது, 8 பள்ளி மருத்துவ குழுக்கள் இருக்காங்க. இது இல்லாமல் எனக்கு 37 ஆரம்ப சுகாதார நிலையத்துலேயும் ஒவ்வொரு குழுக்கள் வந்து ஸ்டாக்னண்ட்டாக இருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல நமக்கு எக்ஸஸாக ஹெவி ரெயின் இருக்குது அப்படின்னா நம்ம ரெவன்யூ பீப்புள் மூலிமா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷெல்டர்ஸில் அவங்கள கொண்டு வந்து தங்க வைப்பாங்க. அந்த ஷெல்டர்ஸில் நம்ம மெடிக்கல் டீம் போய் அவங்கள பார்த்து எக்ஸாமின் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள், இப்போ பிபி சுகர் இருந்ததுன்னா அவங்களுக்குரிய மாத்திரை, வேறு ஏதாவது ஃபீவர் இருமல் சளி காய்ச்சல் இருந்தால் அதுக்கு நமக்கு அந்த டீம் வந்து ரெகுலராக அந்த மொபைல் டீம் அங்கே போய் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நம்ம குடிக்கக்கூடிய குடி தண்ணீரில் போதுமான அளவு குளோரின் இருக்கா, கண்டாமினேஷன் இல்லாமல் இருக்குது பார்க்குறதுக்கு நம்மளோட ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் அங்கே இருப்பாங்க. அவங்க அவங்கள எக்ஸாமின் பண்ணிக்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் கர்ப்பிணி தாய்மார்கள் யாராவது இருந்தாங்கன்னா நம்ம கிராம சுகாதார செவிலியரும் பகுதி சுகாதார செவிலியரும் அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்குமோ அதுக்குரிய நடவடிக்கைலாம் எடுத்துருவாங்க.
சார், எல்லாமே கொஞ்சம் இன்டீரியராக இருக்குது ஒரு சில இடம்லாம், அதுக்கும் மெடிக்கல் டீம்.
அதான் சார், இப்போ நமக்கு மாவட்டத்தில் வந்து இதெல்லாம் ஹைலி வல்னரபிள் ஏரியா அப்படின்னு சொல்லி மேடம் எங்களுக்கு லைன் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்தந்த இடத்துலலாம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னா நாங்கள் முன்னாடி அந்த இடத்துல அலர்ட் பண்ணி டீமை ரெடியாக வச்சுருப்போம் சார். இப்போ ரெவென்யூ சைட்லேருந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இடத்துல ஷெல்டர் போட்டிருக்கோம், இந்த இடத்துல நமக்கு இஷ்யூ வந்திருக்குன்னா அந்த இடத்துல நம்மளோட மொபைல் டீம் இமீடியட்டாக போய் அதுக்குரிய ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க sir.
Thank you doctor.